நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் மார்கசிரிஷ பூஜை எப்போ சொல்லுங்கள் சொல்லுங்கள் ப்ளீஸ் ப்ளீஸ் அப்படின்னு கேட்குறாங்க. இன்னும் நேரம் நிறைய இருக்குது. கண்டிப்பாக முன்கூட்டியே நான் உங்களுக்கு மார்கசிரிஷ மகாலட்சுமி பூஜை எப்போ அப்படின்றத நிச்சயமாக நான் உங்களுக்கு சொல்லுவேன். அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் தீபங்கள் கார்த்திகை மாதத்தில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதில் இரண்டு வகையான தீபங்களை பற்றி நாம் பார்த்தோம். திருமணம் நடைபெறுவதற்கு உண்டான தீபம் ஒன்று, அடுத்து 14 நாட்கள் செய்ய வேண்டிய நம்முடைய எந்த கஷ்டமாக இருந்தாலும் தீர்வதற்கு உண்டான தீபம். இப்படி இரண்டு வகையான தீபங்களை பற்றி நாம் ஏற்கனவே பார்த்துருக்குறோம். இந்த வீடியோக்கள் எல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா கார்த்திகை ஸ்பெஷல் அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்குது, அதில் போயிட்டு நீங்கள் பார்க்கலாம். இன்றைய தினம் ஒரு தீபத்தை பற்றி நாம் பார்க்க போவது கிடையாது, பல தீபங்களை பற்றி நாம் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்றத இப்போ நாம் பார்க்கலாம். பிள்ளைகள் சரியான வழியில் நடப்பதற்கு உண்டான ஒரு தீபம். அடுத்து சீதா ராமர் போல கணவன் மனைவி ரெண்டு பேரும் இருக்கணும் அப்படின்னா அதற்கு உண்டான ஒரு அற்புதமான தீபம். அடுத்து நம்முடைய சொத்து வருமா வராதா, அதை நாம் தீபத்தின் மூலமாக எப்படி தெரிந்து கொள்வது அப்படின்ற ஒரு அற்புதமான விஷயத்தை பற்றிய ஒரு தீபம். அடுத்து நோய்கள் தீருவதற்கு உண்டான தீபம். இப்படியாக 4 விஷயங்களுக்கு உண்டான தீபத்தை பற்றி நாம் பார்க்கலாம். எந்த வருடமும் இல்லாத வகையில் இந்த வருடம் கார்த்திகை மாதம் அப்படின்னு சொன்னாலே தீபங்கள் தான். அதனால் நம்முடைய சேனலில் தீபம் அப்படின்னு ஒரு பிளேலிஸ்டே இருக்குது, அதில் நிறைய தீபங்கள் இருக்குது. இருந்த போதிலும் இந்த வருடம் உங்களுக்கு பிரச்சனைகளை போக்கும் விதமாக, நம்முடைய எல்லா பிரச்சனைகளும் போக்கும் விதமாக அது அதற்கென்று தனி வகையான தீபங்கள் உண்டு. அந்த வரிசையில் 2 பிரச்சனைக்கு தீபம் பார்த்தோம். இன்றைய தினம் 4 பிரச்சனைகளுக்கு உண்டான தீபத்தை பார்க்க போகிறோம். வருகின்ற பதிவுகளில் இன்னும் நிறைய தீபங்களை பற்றி நாம் பார்க்கலாம். இப்போ முதல் பிரச்சனை என்ன அப்படின்னா, பிள்ளைகள் சரியான வழியில் நடக்க. இது பிள்ளைகள் படிப்பதற்கா அப்படின்னு கேட்டால் படிப்பதற்கு கிடையாது, பிள்ளைகள் சரியான வழியில் நடக்க. இப்போ நம்முடைய பிள்ளைகள் இருப்பாங்க, அவங்க ஸ்கூலுக்கு போவாங்க, காலேஜுக்கு போவாங்க, அல்லது வேலைக்கு கூட போவாங்க. அவங்க சரியான வழியில் இருக்கிறாங்களா இல்லையா, தவறான வழியில் போகிறாங்களா அப்படின்றது நமக்கு வந்து நம்மால் அதை வந்து சரியாக சொல்ல முடியாது, அல்லது சொல்லலாம் அவங்க நல்ல வழியில் தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அல்லது வந்து சிலர் பார்த்திங்கன்னா சரியான வழியில் இல்லை, ஆனால் இவர்களை எப்படி நம் வழிக்கு கொண்டு வருவது அப்படின்னா இந்த தீபத்தின் மூலமாக நாம் வந்து கொண்டு வரலாம். என்ன அப்படின்றத பார்க்கலாம். 21 நாட்கள் வந்து இந்த ஒரு தீபத்தை நாம் வந்து ஜம்மி செடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த செடி கீழே இந்த தீபத்தை வந்து ஏற்றணும். என்ன எப்படி ஏற்றணும் அப்படின்னா 21 நாட்கள் வந்து தொடர்ந்து ஏற்றணும். அவர்களுடைய தாய் அல்லது தந்தை ஏற்றலாம். ஒருவேளை தாய் ஏற்றுறதா இருந்தால் அந்த 4 நாட்களுக்கு பிறகு நீங்கள் ஆரம்பம் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. அதனால் வந்து இந்த தீபத்தை வந்து புது அகல் எடுத்துக்கங்க. அதில் வந்து வேப்ப எண்ணெயை விட்டு நீங்கள் வந்து இந்த தீபத்தை ஏற்றணும். நல்ல ஒரு முகூர்த்த நாளாக பார்த்து இந்த தீபத்தை ஏற்றுங்க. புது அகல் இருக்கணும். கீழே வந்து ஒரு இலை வச்சுக்கோங்க. அது எந்த இலையாக வேணும்னாலும் இருக்கலாம். அல்லது வந்து 2 அகல் வந்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து 21 நாளும் புது அகல் அப்படின்றதுனால 2 2 வந்து கஷ்டம். அதனால் ஒரு இலை வந்து வச்சுக்கோங்க. அது எந்த இலையாக இருந்தாலும் பரவாயில்ல. வெற்றிலையோ அல்லது வாழை இலை அல்லது கோவில்லையே ஏதோ செடி இருக்கும், அதில் கூட பறித்து நாம் வைக்கலாம். அதில் ஒரு அகல் வச்சுட்டு அதில் வந்து 2 பஞ்சு திரிகளை வந்து ஒன்றாக போட்டு அதில் வந்து வேப்ப எண்ணெயை விட்டு நீங்கள் வந்து இந்த தீபத்தை ஏற்றணும். நல்ல நாள் பார்த்து ஏற்றணும். ஏற்றிய பிறகு நீங்கள் வந்து அந்த செடிக்கிட்ட உங்களுடைய பிரச்சனை, உங்கள் பையன் எந்த வழியில் போகிறான் அல்லது உங்கள் பொண்ணு வந்து எந்த தவறான வழியில் வந்து போகிறாங்க அப்படின்றத உங்களுக்கு தெரியும் இல்லையா, அதை நீங்கள் சொல்லிவிட்டு இந்த தீபம் ஏற்றணும். இந்த ஜம்மி செடி அப்படின்னு சொன்ன இது வந்து வடமொழி பெயர். தமிழ் பெயர் அப்படின்னு கேட்டால் இந்த ஒரு மரத்திற்கு வன்னி மரம் அப்படின்னு பேர். அந்த மரத்துக்கிட்ட தான் இந்த தீபத்தை ஏற்றணும். இப்போது அடுத்த தீபம் என்ன அப்படின்றத நாம் இப்போது பார்க்கலாம். அடுத்த தீபம் வந்து சீதாராமர் போல இருக்கணும் அப்படின்னு சொன்னால் கணவன் மனைவி 25 ஞாயிற்றுக்கிழமைகள் வந்து இந்த தீபத்தை வந்து ஏற்றணும். இந்த தீபத்தை வந்து நாகேந்திரர் கிட்ட வந்து ஏற்றணும். நாகேந்திரர் அப்படின்னா நாக சிலைகள் வந்து அரச மரத்தடியில் பிரதிஷ்டை செய்து வச்சுருப்பாங்க. அல்லது கோவிலில் இருந்தால் கூட பரவாயில்ல, தனியாக அரச மரம் இல்லை அப்படின்னாலும் நாகேந்திர சிலைகள் வந்து பிரதிஷ்டை பண்ணி இருப்பாங்க. அங்கே வந்து 2 தீபம் வந்து ஏற்றணும். என்ன தீபம் அப்படின்னா எலுமிச்சம் விளக்கு வந்து ஏற்றணும். நல்லெண்ணெய் விட்டு நீங்கள் வந்து இந்த தீபத்தை வந்து ஏற்றணும். அதாவது ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்துகிட்டு போங்க, கட் பண்ணிவிட்டு அதில் 2 வரும் நமக்கு தீபம். அதில் வந்து நல்லெண்ணெய் விட்டு பஞ்சு திரி போட்டு 2 திரியை ஒன்றாக செய்து கிழக்கோ அல்லது வடக்கோ பார்த்து இந்த தீபத்தை ஏற்றலாம். ஆனால் இந்த 25 ஞாயிற்றுக்கிழமையும் ஒரு பொழுது தான் இருக்கணும். காலையில் எதுவும் சாப்பிடக்கூடாது. மதியம் சாத்வீக ஆகாரம், நைட்டு வந்து டிஃபன் சாப்பிடணும். இப்போ வந்து கணவன் மனைவிக்கிடையே ரொம்ப சண்டையாக இருக்குது அப்படின்னா அப்பேற்பட்டவர்கள் இந்த தீபத்தை வந்து ஏற்றும்போது கண்டிப்பாக அவர்களுடைய அந்த சண்டை என்பது நீங்கும். இப்போ நாம் பார்க்க போகிறது வந்து இப்போ உங்களுடைய பூர்வீக சொத்து இருக்குது, அந்த சொத்து வருமா வராதா அப்படின்றத நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம்? வரும்னு சொல்கிறாங்க, ஆனால் பல வருடங்களாச்சு இன்னும் வரலை. ஆனால் நான் அது வருமா வராதா, அது வரும் அப்படின்ற நம்பிக்கையில் நான் பல கடன் வாங்கி வச்சுருக்கிறேன், அதையும் அடைக்காமல் நான் உக்காந்துட்டு இருக்கிறேன். அது எப்படி நான் தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா 44 நாட்கள் வந்து இந்த தீபத்தை வந்து இஷ்ட தெய்வம் கிட்ட வந்து ஏற்றணும். அதாவது உங்களுடைய இஷ்ட தெய்வம் எந்த தெய்வமோ அந்த தெய்வத்துக்கிட்ட கோவிலில் சென்று நீங்கள் வந்து இந்த தீபத்தை வந்து ஏற்றணும். அதாவது ஒரே ஒரு திரி போட்டு நீங்கள் வந்து இந்த தீபத்தை வந்து ஏற்றணும். 44 நாட்கள் வந்து விளக்கெண், அதாவது விளக்கெண்ணெய்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, 44 நாட்கள் விளக்கெண்ணெய் வந்து ஊற்றிட்டு அதில் வந்து ஒரே ஒரு திரி பஞ்சு திரி போட்டு இந்த தீபத்தை ஏற்றுங்க. 44 நாட்கள் ஏற்றுங்க. இந்த 44 நாட்கள் முடிந்து 6 மாதம் அதுக்குள்ளே வந்து உங்களுடைய அந்த சொத்து வந்துடும். ஒரு வேளை வரலை அப்படின்னு சொன்னாக்கா அந்த சொத்து வராது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நிர்தாரணம் பண்ணிக்கலாம். அதாவது வராது அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். அடுத்த தீபம் என்ன அப்படின்னா நோய் தீர்வதற்கு. இந்த தீபத்தை பற்றி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறேன். 41 நாட்கள் ஆஞ்சநேயர் கோயிலில் கடுகு எண்ணெய் விட்டு 2 திரி ஒன்றாக போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். அதுதான் இது. இந்த 44 நாட்கள் மற்றும் 41 நாட்கள், 25 சண்டே, இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து 21 ஜெம்மை செடி கீழே தீபம், இதெல்லாம் புது அகல் பயன்படுத்துவது ரொம்ப சிறந்தது. இது சம்மந்தப்பட்ட சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.